வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் சனிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய சங்கடஹரசதுர்த்தி, அதாவது இந்த வருடத்துடைய கடைசி சங்கடஹர சதுர்த்தியானது மிக மிக விசேஷமானது. அன்றைய தினத்தில் விநாயக பெருமானை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், விநாயக பெருமானுடைய அபிஷேகத்துக்கு எந்த ஒரு பொருளை கட்டாயம் வாங்கி தர வேண்டும், விநாயக பெருமானுடைய எந்த ஒரு மந்திரத்தை ஜபித்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வருடத்துடைய கடைசியாக வரக்கூடிய சங்கடஹரசதுர்த்தி விரதமானது மிக மிக விசேஷமானது. ஏனெனில் சனிக்கிழமையுடன் இணைந்து வர இருப்பதால் அனைத்து வித கிரக தோஷங்களையுமே நீக்கக்கூடியது, அனைத்து பிரச்சனைகளை நீக்கக்கூடியது, தீராத உடல் உபாதைகள், தீராத கடன் பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை, தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. வரக்கூடிய வருடமானது மிக சிறப்பாகவும் நல்ல ஆரோக்கியத்துடன் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சிகரமாக இருக்க கட்டாயம் அனைவருமே வரக்கூடிய சங்கடஹரசதுர்த்தி, அதாவது சனிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த வருடத்துடைய கடைசி சங்கடஹரசதுர்த்தி தினத்தன்று விரதமிருந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய சங்கடஹரசதுர்த்தி திதியன்று வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானது, அற்புதமான பலன்களை தரக்கூடியது. சங்கடஹரசதுர்த்தி தினத்தன்று பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய திருவுருவப் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகர் பெருமானுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படக்கூடிய அருகம்புல் மற்றும் செம்பருத்தி பூவை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும்.
விநாயகர் பெருமானுடைய சிலையை வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அன்றைய தினத்தில் கட்டாயம் பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர சர்க்கரை, தேன், தயிர், நெய் ஆகியவற்றை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம்.
விநாயகர் பெருமானுடைய பீஜ மந்திரமான ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக என்ற மந்திரத்தை 108 முறை, குறைந்தபட்சம் 108 முறை சொல்லி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம். முடிந்தவர்கள் அருகம்புல்லை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது இன்னும் விசேஷமான பலன்களை தரக்கூடியது. விநாயகர் பெருமானுடைய இந்த பீஜ மந்திரமானது மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரத்தை ஜபித்து நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது. காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது, நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது, வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளையுமே நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. நைவேத்தியங்களில் விநாயகர் பெருமானுக்கு மிகவும் விருப்பமான கொழுக்கட்டை அல்லது லட்டுவை நைவேத்தியமாக படைக்கலாம். அல்லது எளிமையான முறையில் வாழைப்பழம், டைமண்ட் கற்கண்டுகள், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு அல்லது பேரீச்சை பழத்தை நைவேத்தியமாக படைக்கலாம். நாளைய தினத்தில் கட்டாயம் கருப்பு நிற சுண்டலை நைவேத்தியமாக விநாயகர் பெருமானுக்கு படைத்து வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. இந்த நைவேத்தியங்களில் ஏதாவது ஒன்றை நீங்கள் நாளைய தினத்தில் விநாயகர் பெருமானுக்கு படைத்து தீபதூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாடுகளை உங்கள் வீடுகளில் முடித்த பிறகு அன்றைய தினத்தில் நாள் முழுவதுமே விரதம் எடுக்கக்கூடியவர்கள் எந்த உணவுமே அருந்தாமல் விரதம் இருந்து விநாயகர் பெருமானுடைய மந்திரங்கள் போற்றிகளை படித்து வழிபாடு செய்யலாம். விரதம் எடுக்க முடியாதவர்கள் ஒரு சில காரணத்தால் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள், உடல் உபாதைகள் உள்ளவர்கள் பால் பழத்தை மட்டுமே அருந்தி விரதத்தை கடைபிடிக்கலாம். மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானுக்கு கட்டாயம் தூய்மையான பசும் பாலை அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். சங்கடஹரசதுர்த்தி தினத்தன்று விநாயகர் பெருமானுக்கு தூய்மையான பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நீக்கக்கூடியது, காலசர்ப்ப தோஷம், நாக தோஷத்தை நீக்கக்கூடியது. விநாயகர் பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை கண்குளிர தரிசித்து வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கு பிறகு விநாயகர் பெருமானுக்கு 2 நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து செம்பருத்தி மற்றும் அருகம்புல்லை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானுக்கு எருக்கம்பூ மாலையை அணிவித்து வழிபாடு செய்வது இன்னும் விசேஷமான பலன்களை தரக்கூடியது. அதற்கு பிறகு விநாயகர் பெருமானை 8 முறை வலம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் பெருமானிடம் உங்களுடைய பிரச்சனைகள், துன்பங்கள் அனைத்தும் நீங்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். யார் ஒருவர் சங்கடஹரசதுர்த்தி விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு வரக்கூடிய துன்பங்களானது நீங்கும், கஷ்டங்களானது நீங்கும், பிரச்சனைகளானது நீங்கி நல்ல பலன்கள் ஏற்படும். அவர்கள் நினைத்த காரியமானது நிறைவேறும். காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்கி காரிய வெற்றியானது உண்டாகும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.